இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையிடம் சிறீதரன் வேண்டுகோள். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்தில் சடலமாக மீட்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பிராமணர்களுக்கு ஐந்து இடங்களில் வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சி முடிவு. டிரம்பின் காசா அமைதி திட்டத்திற்கு ஒப்புதல் தெரிவித்த ஹமாஸ், வாழ்த்து தெரிவித்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்கு சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜெனீவாவில் இடம்பெற்று வருகின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சிறீதரன் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை குறித்து ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்பட வேண்டும். இடைக்கால நீதி பொறிமுறை நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்களுக்கான சர்வதேச தடைகளும் விதிக்கப்பட வேண்டும். தமிழர் பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கொடுமையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். சாட்சிகளின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை இன்றும் தொடர்ச்சியாக நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவில் போதைப்பொருள் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பேசாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட முப்பத்தி நான்கு வயது நபர் தடுப்பு காவலில் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா மாங்குளத்தை சேர்ந்த ராயேந்திரன் கபிலன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த வியாழக்கிழமை போதைப்பொருள் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் ராயேந்திரன் கபிலன் என்ற நபர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று காலை உயிரிழந்த நிலையில் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபரின் தாய் போலீசார் தனது மகனை அடித்துக் கொன்றதாக குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குதல் சட்டம் இயற்றப்பட்டதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அனைத்து உத்தியோகபூர்வ வாகனங்களும் உத்தியோகபூர்வ இல்லமும் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகளின் பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட பயணிகள் வாகனமும் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்து தனி தொகுதிகளிலும் பெண் வேட்பாளர்களை களமிறக்கவும் பிராமணர்களுக்கு ஐந்து இடங்களில் வாய்ப்பளிக்கவும் நாம் தமிழர் கட்சி முடிவு செய்துள்ளதாக கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தலா நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி பதினேழு ஆண்கள் நிறுத்தப்பட உள்ளனர். எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னெடுக்காத வகையில் முதல் முறையாக ஐந்து இடங்களில் பிராமணர்களுக்கு வாய்ப்பளிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானின் முதல் பெண் பிரதமராகும் வாய்ப்பை சனே டகாச்சி பெற்றுள்ளார். உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாட்டின் தலைமையை சனே டகாச்சி பொறுப்பேற்க உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆரம்பத்தில் செய்தி வாசிப்பாளராக இருந்த சனே டகாச்சி அரசியல்வாதியாக மாறி தன்னுடன் போட்டியிட்ட நான்கு வேட்பாளர்களையும் தோற்கடித்து ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைமை பதவியை வென்றுள்ளார். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி இடம்பெறவுள்ள ஒன்று கூடலில் சனே டகாச்சி ஜப்பானின் புதிய பெண் பிரதமராக பதவியேற்பார் என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்டுள்ளார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த இருபது அம்ச காசா அமைதி திட்டம் தொடர்பாக ஆலோசித்து வந்த ஹமாஸ் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இஸ்ரேல் பிடித்து வைத்துள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக உயிருடன் இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இறந்த கைதிகளின் உடல்களையும் திரும்ப ஒப்படைக்க சம்மதிப்பதாக தெரிவித்துள்ளது. திட்டத்தின் பிற விவரங்களை விவாதிக்க மத்தியஸ்தர்கள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் முன்வந்துள்ள நிலையில் ட்ரம்பின் முயற்சியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். இங்கிலாந்து திருச்சபை கெண்டர்பெரியின் அடுத்த பேராயராக சாரா முல்லலியை நேற்று வெள்ளிக்கிழமை நியமித்துள்ளது. உலகளவில் ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவத்தின் சம்பிரதாய தலைவராக பணியாற்றும் முதல் பெண்மணியாக இவர் தெரிவாகியுள்ளார். பிரிட்டனில் உள்ள பல மத தலைவர்களால் இந்த நியமனம் வரவேற்கப்பட்டாலும் ருவாண்டாவின் பேராயரும் ஆங்கிலிக்கன் தேவாலயங்களின் உலகளாவிய குழுவின் தலைவருமான லாரன் இந்த முடிவினை மறுத்துள்ளார். சமூக ஊடகங்களில் ஜனாதிபதியை அவமதித்ததற்காக துனிசியா நீதிமன்றம் ஒருவருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. ஜனாதிபதி கைஸ் சஜீதை அவமதிக்கும் வகையிலும் அரச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும் கருதப்படும் முகநூல் பதிவிற்காக துனிசியாவில் உள்ள நீதிமன்றம் ஐம்பத்தொரு வயதான சாதாரண தொழிலாளிக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. துனிசிய மனித உரிமைகள் லீக் தலைவர் இந்த தண்டனை ஜனாதிபதியை அவமதித்ததற்கும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுத்ததற்கும் விதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். துனிசிய நீதிமன்றங்கள் பல சமயங்களில் மரண தண்டனை விதித்திருந்தாலும் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித தண்டனையும் நிறைவேற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.